Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் வாராகி தேவியின் உபாசனை எப்படி செய்வது என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். அதே போன்று இந்த வாராகி தேவியை உபாசனை செய்வது மிகவும் கடினமாக செயலாகும். ஆனால் நாம் இப்பொழுது பார்க்க போவது மூலிகையை வைத்து வாராகி தேவியை உபாசனை செய்வது எப்படி என்பதையே. இதில் மிகவும் எளிமையாக வாராகி தேவியை நீங்கள் வசம் செய்து விடலாம். ஆனால் வாராகி தேவியை வசம் செய்வது பெரிதல்ல. அதற்கு பிறகு அந்த தேவியை உபாசனையாக எடுத்து அவர்களை தொடர்ந்து கடைபிடித்து அவர்கள் அருளால் அனைத்தையும் பெறுவதே ஒரு மனிதனுக்கு மிகவும் சிறப்பான செயலாகும். முதலில் வாராகி தேவியை உபாசனை எடுக்க நினைப்பவர்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு மஞ்சள் செடி இருக்கும் இடத்திற்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் சென்று அதன் பிறகு அந்த செடி இருக்கும் இடத்தை நன்றாக சுத்தம் செய்த பிறகே அந்த செடிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த செடியின் முன்பாக பொங்கல் வைத்து அந்த பொங்கலை அந்த செடியின் முன்னதாக படையலாக வைத்து அதன் பின்னராக அந்த செடியிற்கு சாப நிவர்த்தி மந்திரம் ஜபம் செய்து மூலிகைக்கு காப்பு கட்டி அதன் பிறகு மூலிகைக்கு உயிர் கொடுக்கும் மந்திரத்தை ஜபம் செய்து நீங்கள் அதனுடைய வடக்கு முகம் போகக்கூடிய வேரை எடுத்து வந்து உங்களுடைய குளிச்சத்தில் போட்டு கட்டி கொள்வதனால் உங்களுக்கு வாராகி தேவியானவர்கள் உபாசனையாவார்கள். இந்த வாராகி தேவியானவர்கள் உங்களுக்கு வசமாகி விட்டார்கள் என்றால் நீங்கள் எந்த காரியத்தில் எந்த தடையும் இல்லாமல் அனைத்து விதமான சித்திகளையும் பெறலாம். உங்களுக்கு நீங்கள் நினைத்த பொருளானது உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய மனதில் நினைக்கும் எண்ணம் யாவும் பலிக்கும். அது தீயவையாக இருந்தால் மட்டுமே தாமதமாகும். அது உங்களுக்கு நல்லதை தருமானால் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே போன்று இந்த குளிச்சம் அணிந்திருக்கும் வேளையில் உங்களால் முடிந்த பொழுது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வாராகி தேவியினுடைய மந்திரத்தை தினமும் அல்லது உங்களால் முடிந்த நாட்களில் ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு இன்னும் சக்தியானது அதிகரிக்கும். அதே போன்று இந்த குளிச்சத்தை அணிந்திருக்கும் வேளைகளில் இரவு உங்களுக்கு புதுவிதமான மாயாஜாலமான கனவுகளும் வரலாம். ஆனால் இதனை கண்டு பயப்படக்கூடாது. அதே போன்று சாவு வீட்டிற்கும் செல்லக்கூடாது.
மாமிசங்களையும் உண்ணக்கூடாது. இப்படி உண்டால் உங்களுடைய குளிச்சத்தின் சக்தியானது மிகவும் குறைந்துவிடும். அதன் பின்னதாக உங்களுக்கு மிகவும் சக்தி குறைந்திருப்பதனால் வாராகி தேவியை நீங்கள் முழுமையாக தொடர்பு கொள்ள முடியாது. எனவே இதனையெல்லாம் கடைபிடித்து வந்தால் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத இடத்தில் உங்களை வாராகி தேவியானவர்கள் உயர்த்தி வைப்பார்கள். இது பழங்கால சித்தர்களாலும் குருமார்களாலும் கூறப்பட்ட ஒரு அரிய ரகசிய முறையாக இருக்கின்றது. இதனை எளிதில் பயன்படுத்தலாம். ஆனால் கவனமாக பயன்படுத்த வேண்டும். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.